தில்லையிலே நான் பிறந்து கையிலே நான் வளர்ந்து,
நான் கையிலே நான் வளர்ந்தேன்,
தில்லையிலே நான் பிறந்து கையிலே நான் வளர்ந்து,
நான் கையிலே நான் வளர்ந்தேன்.
பெற்றோரே பார்வதியால் வளர்த்தவரை வளர்ப்பீர்.
வளர்த்தாரே வனப்பேச்சு
சுடலதில பிறந்ததீன பிறந்ததீனா
நான் பிறந்தேன்.
செல்ல பிள்ளைய சுடலையம்மா சுடலையம்மா
நான் தொடரே பிறந்ததே பிறந்ததே. நான் செல்ல பிள்ளை தொடலையம்மா தொடலையம்மா.
தில்லையிலே நான் பிறந்து கைலாசத்தில் வளர்ந்தேன் அம்மா.
ஆமா.
பெற்றால் பார்வதி வளர்த்தால் அணைப்பேச்சு.
சரி.
சுடர் ஒளியிலே பிறந்த காரணத்தினால் எனக்கு சுடலை மாடுறேன்.
அப்படியா?
முண்டமாக பிறந்த காரணத்தினால் முண்டமாடனே என்று, அதிகாரத்தோடு பிறந்த காரணத்தினால் அதிகார யானக்கர சுவாமி என்று முப்பேர் கொடுத்து ஒரு நாள் தினத்திலே மாமிசத்தை கலந்ததினாலே மாணிக்க கைலாசம் ஆகாதென்று புத்தி சொல்லி என்னுடைய தந்தை சிவபெருமான் பூலோகத்துக்கு அனுப்பி வைத்தார்.
சரி. ஆமா. ஆமாம்மா. சரி. என்னப்பா? ஆகாது என்று என்ன அப்படியாப்பா மகனே?
வளர்ப்பவருக்கு பிள்ளையாக வந்தேனம்மா உந்த நேரம்.
சரி.
அண்ணனோடு தம்பி இல்லை, ஆதரிக்க ஒருவர் இல்லை.
ஆமா.
சொன்ன உடனே பார்த்தான் அம்மையான பகவதி.
பகவதி என்ன நினைக்கின்றார்?
அப்பா என் மகனே மாயாண்டி சுடலை, பகவான் வேறுடுத்தால் ஒண்ணுதான், பகவதி பெற்றாலும் ஒண்ணுதான், பார்வதி பெற்றாலும் ஒண்ணுதான்.
என்ன என்ன என்னம்மா பகவதியே? சரி. சரி.
நீ வந்தவனே திரும்பி போக வேண்டாமாடா.
ஆமாம்மா.
நான் சொல்லக்கூடிய வேலைகளை செய்து எனக்கோ ஏழு விடா திரவியம் இருக்கின்றது.
சரி. ஆமாம்மா.
அள்ளும் பணம் அளக்கும் பணம் ஐவர் ராஜாக்கள் ஆண்ட பணம்.
சரி.
அந்த ஏழு கிடா திரவியத்துக்கு சரியான காவக்காரனே எனக்கு கிடைக்க மாட்டேங்கிறான்.
ஆமா. அப்படியாம்மா?
ஆமா.
எம்மா, உன்னுடைய கோட்டை வாசலே தங்கணும்னு நீ ஆசைப்படுகின்றாய்.
ஆ ஆமாப்பா.
எம்மா பகவதியே, உன் கோட்டை வாசல்ல நான் தங்கணும்னு நீ ஆசைப்பட்டேன்னு வச்சுக்கோ, என்னால உன் கோட்டை வாசல்ல தங்கவே முடியாதம்மா.
ஆ சரி. எதுக்கப்பா?
எதுக்கு தெரியுமா?
ஆ
உனக்கு சைவ சாப்பாடு தான் உனக்கு பிடிக்கும், எனக்கெல்லாம் அது பிடிக்கவே பிடிக்காதம்மா.
ஆமாடா. பிடிக்காதா
எனக்கு அசைவ தேத்தா தான் என்னால இருக்க முடியும்.
உனக்கு?
ஆமா.
சரி.
அது மட்டும் கிடையாதம்மா, உனக்கு பச்சரிசி சாதம் தான் உனக்கு பிடிக்கும், எனக்கு அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது.
என்னப்பா? ஆமா. ஆகையினால்
எனக்கு புழுங்கரிசி சாதம் ஒரு கோட்டை அரிசி ஒரே படைப்பாகவே படைக்கணும்,
முட்டையோடு முண்டக்கா சேர்த்து படைப்பு போட்டு கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
வில்லோடு மனசோடு வீரநல்ல கனியானோடு எனக்கு ஏழு கிலோ ஏழு கிலோ திரவியத்துக்கு நீ சரியான காவக்காரன்.
ஆமா. ஆமா. ஆமா.
உனக்கு கேட்ட வழியெல்லாம் அம்மா கொடுக்கிறேன்.
உனக்கு எனக்கு தான் முதல்ல பூசை நடக்கணும், அதுக்கு பிறகுதான் உனக்கு பூசை நடக்கணும்.
சரிதான்ப்பா. அப்படியா?
நான் கேட்ட பலியிலெல்லாம் நீ கொடுத்தாயானால் உன்னுடைய கோட்டை வாசல நான் தங்குறேன் அம்மா.
கொடுத்தாய் ஏந்திய ஆண்டிய சுடலை யானக்கர சுவாமி மந்திரமூர்த்தி மாசானமூர்த்தி அந்த தாயான பகவதி இடத்துல கேட்டபோது மாட்டாள் அம்மையான பகவதி.
ஆமாய். ஆமாம்மா. சரி.
எப்பா மகனே மாயாண்டி, நீ கேட்கிற வழியெல்லாம் அம்மா உனக்கு கொடுப்பேனடா.
என்ன என்னப்பா? நான் கேட்ட பலியெல்லாம் நீ கொடுத்துருவியாம்மா?
ஆமா.
நான் கேட்ட பலியெல்லாம் நீ கொடுத்தாயானால் உன்னுடைய கோட்டை வாசல தங்குறேம்மா.
சரி. ஏன் உனக்கு பச்சரி சாதம் பிடிக்காதாடா?
எனக்கு பச்சரி சாதம் சாப்பிட்டா எனக்கு முழங்கால் வலி வந்துரும்மா.
ஓ அப்படி இருக்கா?
என்னால அதெல்லாம் சாப்பிடவே பழக்கமே கிடையாது.
சரியப்பா.
எனக்கு பொழுங்கரிசி சாதம் தான் எனக்கு பிடிக்கும்.
அம்மா உனக்கு கேட்கிற வழியெல்லாம் கொடுக்கிறேன்.
கேட்ட பலியை கொடுத்துருவியா?
ஏழுகிடா திரவியத்துக்கு ஐயா மாயாண்டி சுடலை கட்டும் காவலாக காத்து தர வேண்டும் என்று.
சரி. ஆமா, அம்மா கேட்ட பலியெல்லாம் கொடுக்கினால பகவதியானவள்.
அந்த மலையாள தேசத்திலே பச்சை நல்லா வரிந்து கட்டி ஏ கச்சை சுங்களுக்கு தலையெல்லாம் கொள்ளாம ஏ தாமர காமணியழக ஏ அஞ்சமேடிய வல்லையம்மா ஏ கத்தடைய வருகையே ஏ வந்தங்களோ நீதியோ பூசலாலே தாண்டி அந்த யானை பந்தா ஒரு கையிலே ஏ கத்தடைய ஒரு கையிலே அந்த வேலை பந்தா ஒரு கையிலே
ஆமா. ஏ கச்சே நல்ல வரிஞ்சு கட்டு, கரை கச்சே தொங்கலிட்டு, ஏ தலையிலவே கொள்ளாமல், ஏ தாமரை கமணியலாக, அங்கே அஞ்சை வேண்டிய வல்லையம்மா, ஏ அடுக்கத்தை அடி ஒரு கையிலே, ஏ வந்தாங்களா தேவியோ, ஏ பவசுடனே தான் பிடித்து, அங்கே யானை பந்த ஒரு கையிலே, ஏ அடக்கத்தை அடி ஒரு கையிலே, அங்கே நிலை பந்த ஒரு கையிலே, ஏ சிலுக்கத்தை அடி ஒரு கையிலே, ஏ வீசாருவா கையிலெடுத்து, ஏ வீரமுள்ள மாயாண்டு,
பந்தாடே ஒரு கையிலே அவ வீசாருவா கையிலடத்தே ஏ வீரமெல்லாம் மாயாண்டி பச்சையெல்லாம் வருந்தகத்தே சுடலைய மாடா ஏ எங்க சுடலை மாடா ஏ கருகத்தை சுடலையதா ஏ சுடலை மாடா
ஏ ஏ சுடலை மாடாய், ஏ எங்க சுடலை மாடாய், ஏ கச்சை நல்ல வரிந்து கட்டி ஏ சுடலை மாடாய், ஏ எங்க சுடலை மாடாய், ஏ கரகத்தை தொங்கலிட்டு ஏ சுடலை மாடாய்,
ஏ ஏ சுடலை மாடா ஏ எங்க சுடலை மாடா கொல்லாவா ஏ சுடலைய மாடா
ஏ சுடலை மாடாய், எங்க சுடலை மாடாய்,
ஏ எங்க சுடலை மாடா தாமர காமணியழகா ஏ சுடலைய மாடா
கச்சை நல்ல வரிந்து கட்டி ஏ சுடலை மாடாய், ஏ எங்க சுடலை மாடாய், ஏ இருக்கலாம் போசலனுமா ஏ சுடலை மாடாய்,
ஏ சுடலை மாடா ஏ எங்க சுடலை மாடா அஞ்சமணிய வல்லையம்மா ஏ சுடலைய மாடா
ஏ ஏ சுடலை மாடாய், ஏ எங்க சுடலை மாடாய்,
எங்க சுடலை மாடா அழுக்கத்தடிய ஒரு கையில ஏ சுடலைய மாடா
அங்கே வேணி வெள்ளையம்மா ஏ சுடலை மாடாய், ஏ எங்க சுடலை மாடாய், ஏ இருக்கலாம் போசலனுமா ஏ சுடலை மாடாய்,
ஏ சுடலை மாடா ஏ எங்க சுடலை மாடா மன்னவதா கையிலெடுத்தா ஏ சுடலைய மாடா ஏ எங்க சுடலை மாடா
ஏ ஏ சுடலை மாடாய், ஏ எங்க சுடலை மாடாய்,
ஆளாளே ஓட்டவரா ஏ சுடலைய மாடா
ஏ வீசருவா கையிலெடுத்து ஏ சுடலை மாடாய், ஏ எங்க சுடலை மாடாய், ஏ வீரமாக இருந்து வார ஏ சுடலை மாடா.
ஏ சுடலைய மாடா ஏ எங்க சுடலைய மாடா வண்டியிடா கால்களுக்கு எதோடலை மாடா.
ஏ சுடலை மாடா.
எங்க சொல்லை மாடா.
ஏ எங்க சுடலை மாடா.
ஆதரவு சொல்லணுமா எதோடலை மாடா.
ஏ வண்டியில கால்களுக்கு ஏ சுடலை மாடா.
எதோடலை மாடா.
ஏ எங்க சுடலை மாடா.
எங்க சொல்லை மாடா.
ஏ மாடல வாசலேடமா ஏ சுடலை மாடா.
ஏ போட்டிய வைப்பார் கால்களுக்கு எதோடலை மாடா.
ஏ ஏ சுடலை மாடா.
எங்க சொல்லை மாடா.
ஏ எங்க சுடலை மாடா.
சொல்லணுமா எதோடலை மாடா.
ஏ தூக்கி வச்ச கால்களுக்கு.